Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளையும் நீ சாதாரணமாக நினைத்து கடந்துவிட மாட்டாய். அது தெரிந்ததனால்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். எதிர்பாராத ஒரு நபரிடத்திலிருந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி உனக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. சாதாரணமாக நினைத்து விடவும் கூடாது. அந்த செய்தியினால் உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வு நடந்துவிடும். அந்த விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கும். அவரிடத்திலிருந்து ஒரு அழைப்பு உனக்கு வந்தே தீரும். அது யார் நம் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு செய்தியை நமக்கு சொல்லப் போவது யார்? அப்படியே இருந்தாலும் இவர்கள் நமக்கு நல்லது நினைப்பவர்களா அல்லது கெட்டது நினைப்பவர்களா என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பா ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு பின்னால் இருந்து பல நல்ல விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்றேன். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் கை கொடுக்க நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராத நேரங்களிலும் எதிர்பாராத தருணங்களிலும் நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் இந்த எதிர்பாராத ஒருவரிடத்தில் வருகின்ற செய்தியானது உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்காது. ஏனென்றால் ஏற்கனவே தெரிந்துவிட்டது தானே, ஏற்கனவே உனக்கு புரிந்து விட்டது தானே. அப்படி இருக்கும்போது அதனை நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு என்றும் இருக்கின்ற உன் சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. பல மனிதர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதனையும் உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கின்றது. எல்லோரிடத்திலும் நாம் இப்படியே பழகிவிட முடியாது. எல்லோரிடத்திலும் நாம் இப்படியே இருந்து கொண்டிருக்க முடியாது. இந்த வாழ்க்கை என்னவாக மாறும், இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத மாற்றங்களும் உனக்கு நடக்கும். எதிர்பாராத திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும். இதையெல்லாம் உணர்ந்து நீ வாழ பழகிக்கொள் ஆரம்பித்து விட்டாய். எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கை பிரச்சனைகளை கொடுத்ததோ அந்த இடத்திலிருந்து என் குழந்தை நீ வாழ கற்றுக்கொண்டாய் என்பதுதான் உண்மை. பிரச்சனைகள் வராத வரை வாழ்க்கையை பற்றி எந்த புரிதலும் உனக்கு இல்லை. விளையாட்டுத்தனமாகத்தான் நீயும் சிறு பிள்ளையாக இருந்து கொண்டிருந்தாய். எல்லாமும் நம்மை பெற்றவர்கள் நமக்கு செய்து செய்து எந்த இடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு தெரியாமல் போய்விட்டது. தனித்து விடப்பட்ட நேரத்தில் எந்த விஷயத்தையும் கையாள முடியாமல் என் குழந்தை நீ தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா?
ஆனால் இப்பொழுது இந்த நிலை கடந்து இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இனி இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நீதானே பொறுப்பு. யாரையும் சார்ந்து இனி இருக்க முடியாது. உன்னை பெற்றவர்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு எல்லை வரைத்தான் உன்னோடு பயணிக்க முடியும். அதற்கு மேல் அவர்கள் பயணிக்க முடியாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் ஒரு நாள் உனக்கு மன தெளிவை கொடுக்கும். ஒவ்வொரு மனிதர்களின் சுய ரூபத்தையும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். யார் எந்த ரூபத்தில் உனக்கு உதவி செய்வார்கள் என்று தெரியாது. அதே நேரத்தில் யார் காலை வாரி விடுவார்கள் என்று தெரியாது. இவர்களால் நமக்கு எந்த பலனும் இல்லை என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் உனக்கு மிகப்பெரிய விஷயத்தை கொண்டு வந்து கொடுப்பார்கள். இவர்களால் நமக்கு எல்லா உதவியும் கிடைக்கும் என்று நினைப்பாய். ஆனால் அவசர காலத்தில் உன்னை கைவிட்டு வேடிக்கை பார்ப்பார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை சார்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் இனி எந்த நேரத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க முடியாதபடிக்கு நீ எப்பொழுதுமே சரியாக இருந்து கொண்டே இரு. நான் இருந்து நடத்துவதை உன்னால் ஒரு நாளும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எந்த நொடியிலும் உனக்கு மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயம் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி என் குழந்தை அதிலிருந்து நீ நல்லபடியான ஒரு நம்பிக்கையை அடையப் போகின்றாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ தயங்கி நிற்காமல், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ கண் கலங்கி விடாமல் இரு. உன்னை தேடி என்ன வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சரியாக தேடி வந்துவிட்டால் அதுவே போதும். எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் நடத்தி கொடுக்கும். அதுபோலத்தான் நான் சொல்கின்ற இவரினுடைய அழைப்பு உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கப் போகிறது. அப்படியானால் இந்த நபர் எதிர்பாராத நபராக இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? இவரிடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். இவரால் உனக்கு ஒரு உதவி செய்ய முடியும் என்று நீ யோசித்திருக்க மாட்டாய். ஆனால் இவர் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய வருகிறார் என்பதுதான் உண்மை. இவர் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க வருகிறார் என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. இந்த நன்மைகளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்க்கையை நல்லபடியாக பழகிக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்திலும் எதிர்பாராத தருணத்திலும் என்றும் என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் பல காலத்திற்கு முன்னால் உன்னோடு அத்தனை நட்பில் இருந்தவர். ஆனால் பல சூழ்நிலை மாற்றங்களினாலும் இடம் மாறி செல்ல வேண்டிய நிலைமையினாலும் அவருக்கும் உனக்கும் இடையில் நெருக்கம் குறைந்து விட்டது. தொடர்பும் அதிகமாக இல்லை. முன்பெல்லாம் எந்த ஒரு விஷயத்தை உனக்கு உடனடியாக ஆறுதல் அவரிடத்திலிருந்து தான் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது அது போன்ற எந்த ஒரு ஆறுதலும் உனக்கு கிடைத்து விடுவதில்லை. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடந்து விடுவதில்லை. என்ன நடக்கிறது நமக்கு, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இப்படி நமக்கென்ன வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உறவும் கூட நம்மை விட்டு பிரிந்து செல்கிறதே என்று நினைத்து என் குழந்தை நீ கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இதையெல்லாம் தாண்டித்தான் என் குழந்தை நீ நல்லபடியாக வாழ வந்திருக்கின்றாய். ஆறுதலுக்கு யாருமே இல்லை என்ற நிலை வந்தபொழுது இந்த சாய் உனக்கு நீ துணையாக கொண்டாய். நம்மை காப்பார் என்று நீ நம்பினாய். நிச்சயமாக நான் இருந்து உன்னை காப்பாற்றினேன். இதில் இத்தனை நாளும் நம்மை விட்டு சென்றவர் மீண்டும் எதற்காக வர வேண்டும் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, நாம் எப்படி நம்முடைய சூழ்நிலைகளை கவனத்தில் எடுத்துக்கொள்கின்றோமோ அது போலத்தான் அவர்களின் சூழ்நிலைகளும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை விட்டு விலகவே நினைக்காத ஒரு நட்பு அது விரிகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து இப்பொழுது மீண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்க அவர் வருகின்றார்கள். ஒரு சிலரின் வார்த்தைகளை கேட்டதுமே நம் மனதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பாரமும் முழுமையாக இறங்கிவிடும். அதுபோலத்தான் உன்னுடைய வார்த்தைகள் எனக்கு நிம்மதியை கொடுக்கிறது. உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்னை எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சி அடைய வைக்கிறது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் என் சாயப்பாவை கைவிட மாட்டேன் என்று சொல்லும் என் பக்தர்களுக்கும் என் பக்தைகளுக்கும் நான் நிச்சயமாக என்றும் என்றென்றும் முழுமையாக கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்கள் என்னை நினைத்து வேண்டினாலும் நிச்சயமாக அதை நான் நடத்தி தருவேன். சிறிது காலதாமதம் ஆனாலும் அதை நான் முழுமையாக நடத்தி கொடுக்காமல் விடமாட்டேன் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகையால் சாயப்பாவை நம்பி வந்தவர்கள் என்றும் சாயப்பா கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.